மதுரைக்கு மீனாட்சினா நம்ம ஐஸ்வர்யம் காருக்கு காமாட்சி. ஐஸ்வர்யம் கார்ஸ்னா அது காமாட்சி தாயா.
ஐஸ்வர்யம் கார்ஸ் காமாட்சி.
ஐஸ்வர்யம் கார்ஸ்னா அது காமாட்சி தானே.
ஆ, மக்களே மறந்துடாதீங்க, இது ஐஸ்வர்யம் கார்ஸ்.
அருமையா, அற்புதம்யா, அட்டகாசமா இருக்குல்ல. வண்டி எண் டிஎன் முப்பத்தி எட்டு, காரு விலையும் முப்பத்தி எட்டு தாயா.
ரெண்டாயிரத்தி மூணு மூணு ஓனர், போட்டி பழகிறவங்களுக்கு ஒரு அருமையான வண்டி பார்த்தீங்கன்னா.
ஐஸ்வர்யம் கார்ஸ்க்கு வாங்க, சந்தோஷமா ஆனந்தமா காரை வாங்கி ஓட்டி செல்லுங்க. காமாட்சி தம்பி, காரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டு சேண்ட்ரோ, மூணு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் லைவ்ல இருக்கு, இருபத்தெட்டு வரைக்கும் லைவ்ல இருக்கு. வெறும் எழுபத்தெட்டாயிரம் கேட்குறோம். இந்த ரேட்ல எங்கேயுமே வண்டி தர மாட்டாங்க. நம்ம முப்பத்தெட்டாயிரத்துக்கு வண்டி தரோம், அறுபத்தெட்டாயிரத்துக்கு வண்டி தரோம், ஐம்பத்தெட்டாயிரத்துக்கு வண்டி தரோம்.
காரை பத்தி சொல்லணும்னா நம்ம காமாட்சி, காமாட்சின்னு சொல்லணும்னால காரு. மக்களே மறந்துடாதீங்க, நான் இல்லைன்னு நினைச்சாலும் இந்த கார் ரூபத்துல உங்க முன்னாடி தான் நிப்பேன். வெறும் இருநூறு ரூபாய் டோக்கன் நீங்க போட்டீங்க அப்படின்னா ஒரு அழகிய எயிட் ஹண்ட்ரட் கார் உங்க வீட்டு முன்னாடி கனவு காராக நிக்க போகுது. மதுரைக்கு மீனாட்சி, காருக்கு நம்ம காமாட்சி அண்ணன் மட்டும்தான்.
நாங்க படத்துல நடிக்கும் போதெல்லாம் ரொம்ப அருமையா ஆக்ஷனா நடிச்சிருக்கோம். ஆனா நீங்க மக்கள் மத்தியில கார் மூலியமா ஹீரோவா இருக்கீங்க.
அதிர்ஷ்டம் உங்களுக்கே அடிச்சிருச்சு.
அதிர்ஷ்டம் உங்களுக்கு.
பேரன்பு பெரியவர்களே, தாய்மார்களே, ஐஸ்வர்யம் கார்ஸ் காமாட்சின்னு சொன்னாலே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐஸ்வர்யம் கார்ஸ் காமாட்சி.
அதாவது தம்பி, என்ன சொல்றேன் எது சொல்றேன்னு தெரியல, இருந்தாலும் ஐஸ்வர்யம் கார்ஸ் காமாட்சி, காருக்கு பேர் போன நம்ம காமாட்சி, மதுரைக்கு மீனாட்சின்னா நம்ம ஐஸ்வர்யம் காருக்கு காமாட்சி. அருமை, அற்புதம், அழகா சொல்லி இருக்காங்கல்ல. ஐஸ்வர்யம் கார்ஸ்னா அது காமாட்சி தாயா. தமிழகம் மட்டும் இல்ல, டோட்டல் இந்தியாவே கலக்கிறாருல்ல ஐஸ்வர்யம் கார்ஸ் காமாட்சி, மறந்துடாதீங்க.
ஆமாண்ணே, தெளிவா சொன்னீங்க, அற்புதமா சொல்றீங்க. அதாவது ஐஸ்வர்யம் கார்ஸ் காமாட்சி, மறந்துடாதீங்க, ஐஸ்வர்யம் கார்ஸ் காமாட்சி.
ஆமாண்ணே அண்ணே, ஐஸ்வர்யம் கார்ஸ்னா அது காமாட்சி தானே.
டேய், ஆ கரெக்டா சொன்ன. ஐஸ்வர்யம் கார்ஸ் பேரை கேட்டாலே ஞாபகத்துக்கு வர்றது ஹே நம்ம காமாட்சி மட்டும்தான். ஆ, மக்களே மறந்துடாதீங்க, இது ஐஸ்வர்யம் கார்ஸ். அனைத்து ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் வணக்கம். இது ஐஸ்வர்யம் சேனல், ஐஸ்வர்யம் கார்ஸ். அங்க வந்திருக்கோம் நம்ம. ஐஸ்வர்யம் கார்ஸ்ன்னு சொன்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வர்றது நம்ம காமாட்சி. காமாட்சின்னு சொன்னாலும் ரொம்ப ஞாபகத்துக்கு வர்றது மதுரைக்கு மீனாட்சி, காருக்கு நம்ம காமாட்சி அண்ணன் மட்டும்தான், வேற யாரும் இல்ல. கார் வாங்க விற்க இவர்
நிலையான முறையில கரெக்டா ஒவ்வொரு ரேட்டையும் பதிவு பண்ணி தராரு. ஆக நம்ம காமாட்சி அண்ணனை பார்க்க வந்திருக்கிறோம். நம்ம ஒரு அருமையான ஓனர், அற்புதமான ஓனர், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய எண்ணக்கூடிய ஓனர், ஏழை எளிய வீட்டுக்கு கார் போய் சென்றடைன்னு சொல்லி ஒரே நல்ல எண்ணம் கொண்ட ஓனர் காமாட்சி அவர்கள்.
அண்ணா வணக்கண்ணா.
காமாட்சி அவர்களை ஒரு சின்ன கெஸ்ட் மூலியமா வரவேற்கிறோம்.
வணக்கம் காமாட்சி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கண்ணா, நல்லா இருக்கண்ணா.
அதாவது என்ன சமாச்சாரம்னு கேட்டீங்கன்னா, நாங்க படத்துல நடிக்கும் போதெல்லாம் ரொம்ப அருமையா ஆக்ஷனா நடிச்சிருக்கோம். ஆனா நீங்க மக்கள் மத்தியில கார் மூலியமா ஹீரோவா இருக்கீங்க. அதுதான் மக்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அருமையா கார் கொடுங்க, அற்புதமா எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுங்க. என்ன காமாட்சி?
ஓகே,
ஆம், காமாட்சி அண்ணா பார்க்க வந்திருக்கிறோம். காமாட்சி அண்ணா வணக்கம், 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 வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
ஓகே, நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்ன்னு சொன்னாலே ஆஃபர் தான். ஆடிக்கு ஆடி போச்சு. அடுத்து விநாயகர் சதுர்த்திற்கு நம்ம காமாட்சி அண்ணன் சிறப்பான ஒரு ஆஃபர் கொடுத்திருக்கிறாரு. அவர் வாயிலே கேட்போமே, சொல்லுங்க காமாட்சி அண்ணன்.
ஆமாண்ணா, ஓ போன போன ட்ரிப் பார்த்தீங்கன்னா நூறுரூவா குழுக்கள் முறையில் போட்டு மதுரை பாலசுப்ரமணியம் என்ற பேருக்கு ஜென்னு விழுந்துச்சு.
ஆ ஆ ஆ
இந்த ட்ரிப் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரநூறுவா டோக்கன் போட்டிருக்கோம்.
சரிண்ணே, ஓகே, Wow super.
இந்த இரநூறுவா டோக்கன்ல பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். இதை காட்டி இன்னொரு பெர்சன்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க எந்த ஊருக்கு விழுகுதோ அந்த ஊர் வரைக்கும் பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ ஆ சரிண்ணே, சரி சரி சரி.
அது போக அவங்க டிரைவர் ஓட்ட தெரியல அப்படின்ற பட்சத்துல டிரைவரும் ஃப்ரீ பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ ஓகேண்ணா, ஓகே, சூப்பர் சூப்பர் super.
அது போக டோல்கேட் வரும் வழியில டோல்கேட், அவங்க ஊருக்கு போற வழியில டோல்கேட் எத்தனை டோல்கேட் இருந்தாலும் அந்த டோல்கேட் பூரா அந்த ஐஸ்வர்யம் கார்ஸ் ஃப்ரீ பண்ணி கொடுத்துரும்.
ஆ ஓ சூப்பர், ஐஸ்வர்யம் கார்ஸ் ஃப்ரீ பண்ணி தர்றாங்க. ரொம்ப ஆ
எல்லாமே ஃப்ரீ, டோட்டல் ஃப்ரீ. அது ஏன் அந்த பண்றோம் அப்படின்னு ஒரு காரணத்தை கேட்டீங்கன்னா, அவங்க ஒரு இரநூறுவா சொல்லும் போது ஈஸியா போட்டுருவாங்க இரநூறுவா டோக்கன்ன்றத.
சொல்லுங்கண்ணே.
திருப்பி அந்த காரை எடுக்க வரும்போது திருப்பி ஐயாயிரம் பக்கத்துல உள்ள கடை வாங்கிட்டு வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த கடை வாங்கக்கூடாது, ஒரு ஏழை மக்கள் கடை வாங்கக்கூடாது.
ஆ
அந்த ஒரே காரணத்துக்காக எல்லாமே ஃப்ரீ பண்ணி கொடுத்துறோம் நம்ம.
வாவ் Super super. ஏழை எளிய மக்களுக்கு ஃப்ரீ பண்ணி தரதுல இவ்வளவு தூரம் வந்து நம்ம மெயின் செட் பண்ணி பண்ணி தர்றாங்கன்னு அதுவும் ரொம்ப சிறப்பா இருக்கு. அதுவும் மக்களே நண்பர்களே, வெறும் இருநூறு ரூபாய் டோக்கன் நீங்க போட்டீங்க அப்படின்னா ஒரு அழகிய எயிட் ஹண்ட்ரட் கார் உங்க வீட்டு முன்னாடி கனவு காராக நிக்க போகுது. அதுவும் வந்து நம்ம காமாட்சி அண்ணன் ஸ்பெஷலா தரக்கூடிய அந்த கார் உங்க ஏழை எளிய மக்களுக்கு சென்றடையணும். இருநூறு ரூபாய பார்க்காதீங்க, எயிட் ஹண்ட்ரட பாருங்க. இது ஏழை எளிய மக்களுக்கு உண்டான ஒரு நல்ல செய்தி மக்களே, மறந்துடாதீங்க.
இதுவும் பாத்தீங்கன்னா நீங்க எப்படி போடணும் அப்படின்னு ஒரு சிந்திக்க வேண்டாம். ஜிபே பண்ணிட்டு உங்க ஊரு, உங்க பேரு, மொபைல் நம்பர், எந்த நம்பருக்கு நீங்க ஜிபே பண்றீங்களோ அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்ல உங்க பேரு, ஊர், மொபைல் நம்பரை சென்ட் பண்ணிருங்க. அவங்க சாயந்தரம் நாலு டு அஞ்சு மணி டெய்லி எழுதி உங்களுக்கு டோக்கன் நம்பர் அனுப்பிச்சிருவாங்க. நீங்க டோக்கன் நம்பர் பாத்துக்கலாம்.
அருமையா, அற்புதம்யா, அட்டகாசமா இருக்குல்ல ஆஃபரு. காமாட்சி தம்பி சொல்லி இருக்காங்க, இருநூறு ரூபாய் டோக்கன் போட்டா போதும் வீட்டுல கார் நிக்கும்னு. எல்லாரும் அதிர்ஷ்டசாலியா தான் இருக்கிறோம். அருமையா இருக்கு. ஆப்பரை மறந்துடாதீங்க ஐயா, நம்ம ஆப்பர் இல்ல. வாங்க ஐஸ்வர்யம் கார்ஸ்ல பழகலாமா?
இந்த ஆஃபர் மட்டும் இல்ல, திருப்பி பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு ஆறுதல் பரிசாவும் கொடுத்துடலாம்.
Wow, super super super. பத்து பேருக்கு ஆறுதல் பரிசு வேற கண்டிப்பா நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்ல இருக்கிறாங்க, கொடுக்குறாங்க. மறந்துடாதீங்க நண்பர்களே, ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வருகின்ற எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாம் வல்ல அந்த இறைவன் நம்மளுடைய விநாயகர் சதுர்த்தி அன்று, அதுவும் மாலை சரியாக அஞ்சு மணி அளவுல இந்த குழுக்கள் வந்து நாலு மணிக்கு லைவ் ஸ்டார்ட் ஆயிரும். கரெக்டா ஏழு மணிக்குள்ள குளிக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த அதிர்ஷ்டசாலி யார் என்று காமாட்சி என்னனோ நம்மளோ முடிவு பண்றதில்ல, அந்த கடவுள் அந்த விநாயகர் முடிவு பண்ணுவார். எல்லாரும் அந்த இருநூறு ரூபா டோக்கனை மறந்துடாதீங்க. இனி நம்ம சேனல்ஸ்க்கு ஒவ்வொரு காரையும் பார்க்கும்போது தங்க ரதத்தை பாக்குற மாதிரி இருக்கும். நம்ம காமாட்சினாலே கார் தான். கே கே பாத்தீங்களா, பேர்லயும் காரு, பேரும் காமாட்சி. வாங்க காரை பார்க்கலாம்.
ஆஹா, car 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 car. ஐயோ ஐயோ, கலக்கலான காரு, அற்புதமான கார். ஐயோ காமாட்சின்னு காரு பார்க்க வந்திருக்கோம், கொஞ்சம் கரெக்டா சொல்லுங்க.
பிஎம்டபிள்யூ ரெண்டாயிரத்தி பதினொன்னு, நம்பர் பாருங்க மூணு நாலு அஞ்சு ஆறு.
ஆ ஆ ஐயோ ஐயோ, மூணு நாலு அஞ்சு ஆறு.
A C, power steering, power window, central lock, cruiser control, floor mat, sunroof open, மொட்டை மாடி, எல்லா ஆப்ஷன் ஒன்று இருக்கு.
ah ah
அலாய் வீல் வந்துடும். எக்ஸ் ஒன் மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் போனஸ் தர்றேன். வண்டியில மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் எட்டரை லட்ச ரூபா ஒன்பது லட்ச ரூபா போய்கிட்டு இருக்கு. நம்ம வெறும் ஏழு லட்ச ரூபா தான், ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் கோட் பண்றோம். அதுலயுமே முப்பதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் போனஸ் தர்றேன்.
அண்ணே உண்மையாவா சொல்றீங்க?
உண்மையா தர்றேன், முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் போனஸ்.
அற்புதமே, அற்புதமா சொல்றீங்க. ஐயோ ஐயோ,
ஆறு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம்.
ஆஹா, அற்புதமான ஆஃபர். மூணு நாலு அஞ்சு, அதுவும் ஃபேன்சி நம்பர் தான். ஆறு லட்சத்தி
அறுபத்தாறாயிரம்.
அறுபத்தாறாயிரம் ரூபாய் ஃபேமஸ் தான். அருமையா, அருமை அருமை.
ஆஹ் அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
காமாட்சி அண்ணே, அடுத்த காரு பார்க்க வந்திருக்கோம்.
அடுத்த ஆல்டோ பாருங்க, ஆல்டோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ஓனர் மட்டும்தான் நாலு.
இந்த கார் பத்தி ஆல்டோ. வாவ், சூப்பர். சரிண்ணே.
வண்டி அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும். ஏசி ஒர்க்கிங்க, நான் நாலு டைம் பாருங்க, நியூ டயரு, பவர் ஸ்டேரிங்கு, வண்டி அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும்.
ஆ ஆ சரி, சூப்பர் சூப்பர்.
இந்த ரேட்ல எங்கேயுமே தமிழ்நாட்டுல எங்கேயுமே தர மாட்டாங்க.
ஆ
ரெண்டாயிரத்தி ரெண்டு Alto L X I, A C working, power steering working, வண்டி நாலு டயரும் புது புது டயரு, செட்டு ஒர்க்கிங், வண்டி அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும், தெள்ள தெளிவா இருக்கும். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்ல இந்த தெளிவா கொடுக்க முடியும். வண்டி பாருங்க, வெறும் எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கோட் பண்றோம். இது பிக்சல் கிடையாது, சின்ன நெகசிபிள கொடுத்துடலாம். வண்டி பாருங்க, சின்ன ரெண்டு கோட் இருக்காது. அப்படி எடுத்தா எந்த செலவும் ஓட்டலாம். அடுத்து பார்க்க போற பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா குவிட்டு, ரெண்டாயிரத்துல குவிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பதினெட்டு, சிங்கிள் ஓனர், ஐம்பத்தி ஒன்பதாயிரம் service record, Tiruppur number, A C power steering. ஏசிலாம் பார்த்தீங்கன்னா சில்னஸ் அவ்வளோ தெளிவா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். இந்த வண்டி பாருங்க, மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா மூணு எழுபத்தஞ்சு மூணு எண்பது போய்கிட்டு இருக்கு. நம்ம அவ்வளவுதான் கோட் பண்ணலாம். மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்றோம். இதுவுமே பிக்சல் கிடையாது. நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். பேங்க் லோன் பாத்தீங்கன்னா மூணு ரூபா பேங்க் லோன் கிடைக்கும் இந்த வண்டிக்கு. வண்டி அவ்வளோ அருமையா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும்.
காமாட்சின எல்லா உள்ள அந்த ஆண்டவ எல்லாத்துக்கும் நல்லதை சொல்லிட்டு நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க சொல்லிட்டு நம்ம இந்த இருமுழு தும்முலு விக்கலு புக்கலு நல்லது கெட்டது பணம் பதவி பத்னி பசி ஒரு மனுஷனுக்கு தானா வர்ற மாதிரி நீங்க மக்களுக்கு காரு கொடுக்குறீங்க. எல்லா உள்ள அந்த ஆண்டவை என்னைக்குமே உங்க அருளை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஐஸ்வர்யம் கார்ஸ் கண்டிப்பா வெற்றி தான். வணக்கம் காமாட்சினே, இந்த காரை பத்தி கொஞ்சம் அருமையா சொல்லுங்க.
வணக்கண்ணே. ஆனா ஈகோ எல்லாருமே ஈகோ வந்து எல்லாம் ஒரு மக்கள் கேட்டிருந்தாங்க.
ம்
எல்லாருமே கேட்டதுனால ஈகோ கொண்டு வந்திருக்கோம்.
ம்
ரெண்டாயிரத்தி பத்து மூணு ஓனர் வண்டி அவ்வளோ அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். லைட்லாம் பாருங்க, லைட் செட்டிங் பயங்கரமா போட்டிருப்பாங்க.
ஆ super super. ஆ ஆ Ooty number.
Ooty number, Ooty number வண்டி அவ்வளவு தெளிவா இருக்கும்.
ம்
சில்வர் கலர். இந்த வண்டி பாருங்க, மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா எங்கேயுமே ஈகோ வந்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரெண்டு தொண்ணூறு குறைஞ்ச வண்டி இல்ல.
வாவ்
நம்ம ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்றோம். இது பிக்சர் கிடையாது, நெகசிபிள் தான். நேர்ல ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க, விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எங்களால என்ன பண்ண முடியுமோ, உங்களுக்கு நான் எங்களால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை கண்டிப்பா பண்ணி தருவோம். உங்களில் நான் ஒருவன். கம்பல்சரி நேரில் வந்து பாருங்க, ஐஸ்வர்யம் கார்ஸ்க்கு வாங்க, நேரில் விசிட் பண்ணி பாருங்க.
சூப்பர். காமாட்சி என்ன உங்களில் ஒருவன் கம்பல்சரின்னு சொன்னது கமல் மாதிரியே சொல்லிட்டாரு. மிகவும் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். காமாட்சி இந்த வண்டியை பத்தி சொல்லுங்க.
போர்டு பீஸா ரெண்டாயிரத்தி ஒன்பது மூணு ஓனர் வண்டி பாருங்க.
ஆ ஆ
நாற்பத்தி ஒன்பது நம்பரு, நாற்பத்தி எட்டு நம்பரு வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். நாலு டயரும் புது டயர் போட்டிருப்பாங்க. அலாய்ஸ் புதுசாக அலாய் போட்டிருப்பாங்க. அலாயிலும் டயரும் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் அது மட்டும் வரும். வண்டி அந்த அளவுக்கு வளாது குவாலிட்டியா இருக்கும். A C power steering power window எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க, எங்கேயுமே இந்த ரேட்ல வண்டி கிடைக்காது. ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம்.
சூப்பர். ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டு.
வண்டி அவ்வளவு அருமையா இருக்கு. ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம்.
சூப்பர். சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். அதாவது இங்க வந்து உண்மை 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 உரங்கள் மட்டும்தான் இருக்கும். அதாவது வருகின்ற வாடிக்கையாளர்கள் அத்தனை பேருமே சந்தோஷமா வரலாம். இங்க ஒரு சீட்டு கிழிச்சிருந்தா கூட உண்மையை சொல்லிதான் இதை வியாபாரத்தை பாக்குறாங்க. அதனாலதான் இன்னைக்கு தமிழகம் மட்டும் இல்ல உலகம் முழுவதும் நம்பர் ஒன் ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரே ஐஸ்வர்யம் கார்ஸ் காமாட்சி அவர்கள் சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ்.
அது அது போக பாத்தீங்கன்னா உங்கள்கிட்ட பைக் இருக்கா, எக்ஸ்சேஞ்ச் கொடுக்கணுமா, நேர்ல ஐஸ்வர்யம் கார்ஸ் கொண்டு வாங்க, பைக்கை கொடுத்து கார் எடுத்துட்டு போகலாம்.
மறந்துடாதீங்க மக்களே.
அது போக எந்த மாநிலம் காரா இருந்தாலும், கேஎல் கே எந்த காரா இருந்தாலும், டெல்லி காரா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க கொண்டு வந்து கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட எல்லா ஆஃபருமே உண்டு. அது யாருமே தமிழ்நாட்டில் யாருமே பண்ணிருக்க மாட்டாங்க. நம்ம அந்த ஆஃபர் பண்றோம். எந்த ஒரு மாநில நம்பரா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் இந்த மாநில நம்பர் எடுக்க மாட்டாங்க, கேஎல் எடுக்க மாட்டாங்க, கேஎல் எடுக்க மாட்டாங்க கிடையாது. நம்மகிட்ட எந்த வண்டியா இருந்தாலும் கொண்டு வாங்க, நான் எடுத்து எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து வேற வண்டி கொடுக்கலாம். டூ ஹவர்ஸ் இருந்தாலும் கொண்டு வந்து விட்டு நீ வேற பைக் கார் எடுத்துட்டு போகலாம்.
பாருங்க, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் நமக்கு வேண்டி பண்ணி தர்றாங்க. அதனால மக்களே விவர்ஸ் மறந்துடாதீங்க. இந்த ஒரு அரிய வாய்ப்பினை பயன்படுத்திக்கங்க ஐஸ்வர்யம் கார்ஸ்ல. வணக்கம் வணக்கம் மக்களே, நண்பர்களே, குட்டீஸ்களே, உங்கள் அனைவருக்கும் ஐஸ்வர்யம் கார்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆஃபர் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது அது மட்டுமல்ல, இந்த காரை பத்தி காமாட்சி அண்ணன் அவர்கள் தெளிவாக உங்கள்கிட்ட சொல்ல இருக்கின்றார். சொல்லுங்க.
ஆனா இந்த வண்டியை பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு Alto eight hundred A C power steering, ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். பவர் விண்டோ எல்லாமே ஒர்க்கிங்கு. வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி.
ஒரே ஓனர், சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணி இங்க வந்து எடுத்துக்கலாம். ஷோரூம்ல செக் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். வண்டி அவ்வளோ அருமையா இருக்கும். இந்த வண்டியை பாருங்க, ரெண்டே முக்கால் லட்சம் ரூபா லோன் கிடைக்கும். ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் லோன் கிடைக்கும். நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோட் பண்றோம். இதுவுமே பிக்சர் கிடையாது, சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். உங்க ப்ரொஃபைல் கரெக்டா இருந்தால் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரைக்கும் லோன் வாங்கி தரலாம். ஐடி ஃபைல் பண்ணியிருந்தா மூணு ரூபா லோன் வாங்கி தரலாம். உங்க ப்ரொஃபைலை பொறுத்து இருக்குது. நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்க, வண்டி ஓட்டி பாருங்க. ஒரு மெக்கானிக்கல் ரெண்டு மெக்கானிக் கூட செக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க அதுக்கப்புறம் உட்காந்து பேசலாம்.
ஓகே, சூப்பர். நல்ல ஆஃபரை கொடுத்துருக்கிறாரு அண்ணன். இந்த ஆஃபரை பத்தி சொல்லணும்னாலும் ஒரு சின்ன ஒரு ரெண்டு வாய்ஸ்ல சொல்லலாம்.
அண்ணே அண்ணே அண்ணே,
ஏ ஏ ஐயோ டே, என்ன அண்ணன் என்னன்னு கூப்பிடுற? ஆ சொல்லு.
அண்ணே, இந்த காரை பத்தி காமாட்சி என்ன தெளிவா சொன்னாங்க, அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
டே தம்பி, அதோ பார், தெரிகிறது காரு, நாலு பக்கம் டயரு, உள்ள ஸ்டேரிங் இருக்குன்னு எது நினைச்சுக்காத, எல்லாமே ஒரிஜினல் ஃபேர் பார்ட்ஸ். அது நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்ல மட்டும்தான் தருவாங்க தருவாங்க தருவாங்க. மறந்துடாதீங்க மக்களே, மறக்காம வாங்க.
என்னைக்கு இருந்தாலும் ஹிந்தி நாடு வல்லரசு நாடாகத்தான் என்ன பெத்த ஆத்தா வல்லரசுன்னு பேர் வச்சா. இன்னைக்கு காரை பத்தி சொல்லணும்னா நம்ம காமாட்சி, காமாட்சின்னு சொல்லணும்னால காரு. அதாவது தமிழகம் மட்டும் இல்ல, உலகத்துல அத்தனை இடத்துலயும் காரை வாங்கி கொடுக்கறது இல்ல, விக்கிறது இல்ல. தம்பி அருமையா பண்ணிட்டு இருக்காரு. மக்களை மறந்துடாதீங்க, நான் இல்லைன்னு நினைச்சாலும் இந்த கார் ரூபத்துல உங்க முன்னாடி தான் நிப்பேன். காமாட்சி என்னைக்குமே அருமையான கார், மறந்துடாதீங்க. இத பாருங்க, நம்ம காமாட்சி அவர்கள் காரை பத்தி சொல்லுவார்.
ஆனா ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் ஸ்விஃப்ட் விடிஐ. நீ விடிஐ பார்த்தீங்கன்னா எங்கேயுமே மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. இந்த வண்டியை பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்கும். இந்த ரெண்டு மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா மூணு ரூபா அந்த ரேட்ல போயிட்டு இருக்கு. நம்ம ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் கோட் கோட் பண்றோம். இதுவும் பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. என்ன எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ண தருமோ பண்ணி தரேன். உங்களில் ஒருவன் நான். எப்பவுமே நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்னால என்ன முடியுமோ உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணி தந்துடுறேன்.
மக்களுக்காக காமாட்சி அண்ணன் நிறைய பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. நிறைய வியூவர்ஸ் எல்லாம் பார்த்து நிறைய கமெண்ட்ஸ் அடிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாங்க ஐஸ்வர்யம் கார்ஸ், காமாட்சி அண்ணனை பார்த்து ஒரு அருமையான கார் வாங்கலாம்.
ஏப்பா காமாட்சி சூப்பர்பா, கார் விக்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கு, சூப்பர்பா.
மக்களே மறந்துடாதீங்க, நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் காமாட்சி அண்ணன் வந்து ஒரு அருமையான காரை விளக்கமா சொல்ல போறாரு. சொல்லுங்க.
இது பாருங்க, ரெனால்டு புளியன்ஸ் வண்டி பேர் Fluence, Renault Fluence. A C, power steering, power window, air bag, cruise control எல்லாமே வந்துடும். Top end model, alloy wheel எல்லாமே வந்துடும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பட்டன் ஷாட்டுமா கொண்டு வந்துடும். அந்த அளவுக்கு வண்டி அருமையா இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல மூணு ஐம்பது, மூணு அறுபது எங்க வேணாலும் செக் சர்ச் பண்ணி பாருங்க. தமிழ்நாட்டில், இந்தியாவில் எங்க வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்க. மூணு அறுபது, மூணு எண்பது அந்த ரேட்டு போடுவாங்க. நம்ம மூணு ரூபா இல்ல, ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். அவ்வளோ அருமையா இருக்கும். எல்லாரும் சர்ச் பண்ணிட்டு வாங்க. மூணு ஐம்பது, மூணு அறுபது, மூணு நாற்பது போட்டிருப்பாங்க. அவங்கெல்லாம் விட்டுருங்க. நம்ம வந்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு கொடுத்துடலாம்.
சூப்பர். ஆமா, அண்ணன் சொன்ன மாதிரி அதே ரேட்டுக்கு உங்களுக்கு கண்டிப்பா பண்ணி கொடுத்துருவாரு. மறக்காம ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க. ஐஸ்வர்யம் கார்ஸின் ஒரே ஓனர் உயர் திரு காமாட்சி அவர்கள். வாருங்க, வந்து காரை வாங்கிட்டு போங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க மக்களே? நல்லா இருக்கீங்களா? காரு வாங்கணும்னா நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் தான். இந்த ஐஸ்வர்யம் கார்ஸ்ல காரு சந்தோஷமா காமாட்சி தம்பி கொடுக்கறாரு. காமாட்சி தம்பி, காரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டு சேண்ட்ரோ, மூணு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் லைவ்ல இருக்கு, இருபத்தெட்டு வரைக்கும் லைவ்ல இருக்கு. பாருங்க, ஒரு ஓட்டி போற ஒரு ஏத்த வண்டி. வண்டியும் பார்த்தீங்கன்னா இன்ஜின் அவ்வளோ அருமையா இருக்கும். வண்டி ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். இந்த வண்டியும் பாருங்க, வெறும் எழுபத்தெட்டாயிரம் கேட்குறோம். இது பிக்சர் கிடையாது, நேரில் வாங்க. ஓட்டி போறவங்க ஒரு ஏத்த வண்டி. இந்த ரேட்ல எங்கேயுமே வண்டி தர மாட்டாங்க. நம்ம முப்பத்தெட்டாயிரத்துக்கு வண்டி தரோம், அறுபத்தெட்டாயிரத்துக்கு வண்டி தரோம், ஐம்பத்தெட்டாயிரத்துக்கு வண்டி தரோம், எங்கேயுமே வண்டி தர மாட்டாங்க. நம்ம மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நேரா ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க, நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வண்டி ஓகேனா முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன பண்ண முடியும் பண்ணி தரோம்.
கண்டிப்பா அண்ணன் சொன்ன மாதிரி நேர்ல வாங்க, வந்து காரை பாருங்க, சந்தோஷமா காரை வாங்கி ஓட்டி செல்லுங்க. இது ஐஸ்வர்யம் கார்ஸ், உங்களோட ஐஸ்வர்யம் கார்ஸ். மறந்துடாதீங்க, உங்களோட ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க. காமாட்சி அண்ணன் அவர்கள் காரை அற்புதமான விலையில முடிச்சு கொடுத்து உங்களுக்கு காரை வழங்குவார். மறக்காம வாங்க மக்களே. அதாவது ஐஸ்வர்யம் கார்ஸ்ல கார் மட்டுமே பேசிட்டு இருந்தோம், கார் தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா டீ போர்டு, ஆட்டோ இதையும் நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்ல காமாட்சி அண்ணன் இதை சேல் பண்ணி தர்றாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
இது எதுக்காக கேட்டோம்னா, வர்றவங்க கூட எங்களுக்கு டீ பொடி எடுத்து தருவீங்களா, எல்லாருமே கார் தான் விற்கிறாங்க, எங்களுக்கு டீ பொடி எடுத்து கொடுங்க கேட்டாங்க. அவங்களுக்காகவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணு வண்டி கொண்டு வந்திருக்கோம். பாருங்க, டாடா ஏசில மெகா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வண்டி, அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். நீங்க மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா மூணு ரூபாய்க்கு குறைஞ்ச வண்டி கிடையாது. ரெண்டு எண்பது ரெண்டு தொண்ணூறு சொல்லுவாங்க. நம்ம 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 ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணி தான் வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வண்டி பெருசாக கோட் பண்ணலாம், ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்றோம். ஒன்றரை லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
Wow, super.
அந்த ஒன்றரை லட்சம் அந்த வண்டி லோன் வாங்கிக்கலாம், லோன் வாங்கிக்கலாம்.
ஒன்றரை லட்சம் ரூபாய் லோனே பண்ணி தர்றாங்க.
பெரிய நெகசல் பண்ணணுமா சின்ன நெகசல் பண்ணி கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணணுமோ நம்ம மூணு லட்சம் சொல்லி ரெண்டே முக்கால் சொல்லி வரல, ஃபிக்ஸடாக நம்ம ரேட் சொல்லுவோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க, ஓட்டி பாருங்க. ஒரு மெக்கானிக்கல் ரெண்டு மெக்கானிக் கொடுக்கும் தைரியமா ஓட்டி பாருங்க. ஓட்டி பார்த்ததுக்கப்புறம் விலை பேசலாம். அது போக இன்னொன்று பார்த்தீங்கன்னா, உங்க காரை சேல் பண்ணணுமா நேரம் ஐசிஎம் காசு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு மார்க்கெட் விலை என்ன விலை போகுதோ அந்த அளவுக்கு தரமெல்லாம் தரமா வித்து கொடுக்கலாம். நம்ம நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்க காரை விற்க முடியல, அங்கே போனால் கம்மியாக கேட்குறாங்க, இங்கே போனால் கம்மியாக கேட்குறாங்க அப்படிலாம் கிடையாது. மார்க்கெட்டில் இன்னைக்கு என்ன விலை போய்கிட்டு இருக்கு எல்லா இடத்தையும் விசாரிச்சுட்டு நம்ம இடத்துக்கு வாங்க. மார்க்கெட் விலையை காட்டிலும் கூட நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஆம் மக்களே, மறந்துடாதீங்க, நேர்ல வந்து பார்க்க சொல்றாங்க. அதை நம்ம தெளிவான முறையில உங்களுக்கு விவரமா அந்த இருக்கிற இடத்த அட்ரஸ் மூலியமா நாங்க சொல்றோம். மறக்காம நேர்ல வாங்க மக்களே, வந்து சந்தோஷமா பாருங்க.
வணக்கம் மக்களே, பாருங்க திருப்பூருக்கு வேண்டிய நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்ல காமாட்சி அண்ணன் அவர்கள் திருப்பூருக்கு வேண்டிய ஒரு அருமையான ஈச்சர் டென் பிப்டி மாடல்ல வந்து ஒரு அருமையான வண்டி நிறுத்திருக்காங்க. அதை பத்தி காமாட்சி அண்ணன் சொல்லுங்க.
ஆனா எல்லாருமே கேட்டிருந்தாங்க. உங்களுக்காகவே பாத்தீங்கன்னா ஈச்சர் கண்டெய்னர் பாடி கூண்டு வண்டி ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டு ஓனரு, டாக்ஸி கட்டியாச்சு. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். அவங்க முடிஞ்சா எடுத்தா எடுக்கிறட்டும், எடுக்கலன்னு நம்ம அமௌண்ட் கொடுத்தாலும் நம்ம எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டியோட கோட் பிரைஸ் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல நாலு ஐம்பது நாலு அறுபது போயிட்டு இருக்கு. நம்ம அவ்வளோ கோட் பண்ணல, நாலு இருபத்தஞ்சு இப்பயும் சொல்றேன் பாருங்க. எப்பவுமே நம்ம ஆஃபீஸ்ல இருக்க வண்டி நாற்பது வண்டி நிக்குது. எல்லா வண்டியுமே பிக்சடாக தான் கொடுத்துருப்போம். விலை அதிகமாக போட்டிருக்க மாட்டோம், விலை அதிகமாக போட்டு குறைக்க மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமரை ஃபில்டர் பண்ணி தான் போட்டிருப்போம். பெரிய நெகசில் பண்ண மாட்டோம், சின்ன நெகசில் பண்ணி கொடுக்கலாம். வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். எஃப்சின்ஸ் மட்டும் எடுக்கணும். அப்படியே எஃப்சின்ஸ் காட்டிக்கலாம், அமௌண்ட் கொடுத்து நம்ம காட்டி கொடுத்துடலாம். இது நேரம் ஐஸ்வர்யம் கார்ஸ் நேராக வாங்க, விசிட் பண்ணி பாருங்க. வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நேரில் வந்துருங்க.
பாருங்க, நம்ம மறுபடியும் வந்து திருப்பூர் மக்களுக்காக டோட்டல் தமிழகத்துல இருக்கிற முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துக்கும் நம்மளுடைய ஒரு அறிமுகப்படுத்துற வகையில ஐஸ்வர்யம் கார்ஸ் ஒரு அருமையான ஃபோர் not seven உங்களுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. இந்த வண்டியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனால் தொண்ணூத்தி அஞ்சு மாடலு வண்டியை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாதிரி இருக்கும். தொண்ணூத்தி அஞ்சு மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி வந்து கரண்ட். வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். நாலு டயருமே ஃபுல் பட்டன் போட்டு வச்சிருப்பாங்க. வண்டி அவ்வளோ தெளிவா இருக்கும். இந்த ரேட்ல எங்கேயுமே வண்டி தர மாட்டாங்க. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இது பிக்சர் கிடையாது, நெகசிபிள் தான். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்க. நேரில் வந்து ஒரு மெக்கானிக் இல்லை ரெண்டு மெக்கானிக் கொடுங்க, நல்லா செக் பண்ணுங்க. செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் எப்பயும் சொல்றது தான், ஒரு மெக்கானிக் இல்லை ரெண்டு மெக்கானிக் கூட தாராளமாக செக் பண்ணி எடுத்துட்டு போகலாம். எடுத்து போங்க. அதே மாதிரி உங்க காரை சேல் பண்ணணுமா, நேராக நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் வந்துருங்க. அதே மாதிரி பைக் வச்சிருக்கீங்களா, எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம். நேராக கொண்டு வந்து கொடுத்து எடுத்து போகலாம். அது எந்த மாநில வண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, நேரில் வாங்க. அது போக பார்த்தீங்கன்னா குழுக்கள் போட்டிருக்கோம் பாருங்க. இரநூறுவா டோக்கன் போட்டிருப்போம். அது ஜிபே பண்ணுங்க. அதுக்கு அது அது யாருன்னு தெரியல, அவங்களுக்கு எட்டாம் தேதி தெரியும். இரநூறுவா டோக்கன் போட்டு உங்க பேரு, ஊரு, மொபைல் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிருங்க. சாயந்தரம் நாலு டு அஞ்சு மணிக்கு உங்களுக்கு டோக்கன் வந்துடும்.
ஓகே, காமாட்சி அண்ணன் வந்து அருமையா சொல்லிட்டாங்க. குலுக்கல் முறையும் போயிட்டு இருக்குது. காரு வாங்க விற்க இங்க நம்ம வரலாம், ஐஸ்வர்யம் கார்ஸுக்கு வரலாம். அது போக டூ வீலர் கொண்டு வந்து கார் எடுத்துட்டு போகலாம் எக்ஸ்சேஞ்ச் வசதியில. அது மட்டும் இல்ல, உலகம் அதாவது இந்தியா ஃபுல்லா இருக்கிற அத்தனை கார்களும் அத்தனை வாகனங்களும், அது கேஎல் எது கேஎல் டெல்லி எதுவா இருந்தாலும் ஐஸ்கிரீம் கார்ஸுக்கு கொண்டு வாங்க, இங்க வந்து சேல் பண்ணி கொடுத்துருவாரு அப்படிங்கறத ஒரு உத்தரவாத உத்தரவாதத்தை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சிருக்கிறார் காமாட்சி என்ன. ஆ மக்களே மறக்காம வாங்க.
அருமையா, அற்புதம்யா, அட்டகாசமா இருக்குல்ல ஐஸ்வர்யம் கார்ஸ்ல. காரை பார்க்க மக்கள் ஆவலா இருக்காங்க. நம்ம காமாட்சி தம்பியோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் தர்றாங்க ஐயா. அருமையா பாருங்க, வண்டி எண் டிஎன் முப்பத்தி எட்டு, காரு விலையோ முப்பத்தி எட்டு தாயா, முப்பத்தி எட்டாயிரம். இதோ தம்பி விளக்கமா சொல்லுவாங்க, கேளுங்க.
ரெண்டாயிரத்தி மூணு மூணு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. ஓட்டி பழகிறவங்களுக்கு ஒரு அருமையான வண்டி. பார்த்தீங்கன்னா இந்த ரேட்ல ஒரு எக்ஸல் கிடைக்காது இன்னைக்கு. எக்ஸல் இன்னைக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் போயிட்டு இருக்கு. நம்ம ஒரு ஏழை மக்களுக்காக இந்த வண்டியை ஓட்டி பழகிறதுக்காக வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம இந்த வண்டி கொடுக்குறோம். கார் கார் எங்கேயாவது முப்பத்தெட்டாயிரம் கிடைக்குமா? நம்ம இந்த காரை வெறும் முப்பத்தெட்டாயிரம் கொடுக்குறோம். கார் நம்பரும் பாருங்க, கோயம்புத்தூர் நம்பர் டிஎன் முப்பத்தெட்டு. தமிழ்நாட்டில் எங்க வேணாலும் சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்க. முப்பத்தெட்டாயிரம் எங்க வண்டி தர மாட்டாங்க, நம்ம மட்டும் தான் கொடுப்போம். ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் நேரில் வாங்க. நம்ம ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அவினாசி போகிற ரூட்ல அம்மாவாளையம் பஸ் ஸ்டாப்ல நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நேரில் வாங்க, நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இது பிக்சடு கிடையாது, சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாம். நேரில் வாங்க.
மறக்காம வாங்க, ஐஸ்வர்யம் கார்ஸ்க்கு வாங்க. சந்தோஷமா ஆனந்தமா காரை வாங்கி ஓட்டி செல்லுங்க. கண்டிப்பா எங்க ஆபீஸுக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னா, சரி ஐஸ்வர்யம் காருக்கு வந்தீங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் நீங்க பைபாஸ் ரோட்ல கார் ஓட்டிட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து வந்த கஸ்டமர்களையும் அரவணைத்து தம் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை நபர்களையும் அரவணைக்கிற மாதிரி இந்த ஐஸ்வர்யம் கார்ஸ்ல அரவணைச்சு ஒவ்வொரு காரையும் கொடுக்குறாங்க. மறக்காம வாங்க மக்களே, இது உங்கள், நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம். வாருங்கள்.